நற்பவி. ஸ்ரீ காகபுஜண்டரின் பெருநூல் காவியம் ஆயிரம் மூலமும் உரையும் பாடல் இருபத்தி ரெண்டு. கூட்டிலுயிர் உலாவுதலே கருவியாகும். குடல் எலும்பு தசை நரம்பு தோலும் ரோமம் காட்டில் இந்த இரத்த நீர் வாசி கூடி கருத்தறிவு தெளிவுண்டா மனதே புத்தே. ஈட்டில் இந்த ஓர் மூளை பிசகித்தானால் மேற்பிசகும் உயிர் கலங்கும் சந்தில் பொந்தில். பாட்டில் இதை நாம் திருத்தி ஒன்றாய் சேர பழகி வர சொன்னார் சாஸ்திரத்தை தானே. உடம்பிலிருந்து உலாவுகின்ற உயிரே மனம், புத்தி, சித்தம், அங்காரம் என்ற கருவி கரணங்களாகும். குடல், எலும்பு, தசை, நரம்பு, உரோமம் ஆகியவளால் உருவான உடம்பு எனும் காட்டில் உள்ள இரத்தத்தினால் உருமாறும் சுக்கிலம் எனும் நீரை வெளியேற்றவே வாசியையே பயன்படுத்துவதால் பலனேதும் உண்டா? மனதை அந்நினைவிலேயே நினைத்திருந்தால் கருத்தோ அறிவோ தெளிவோ உண்டாகுமா? மனதையும் புத்தியையும் இச்சிற்றின்பச் செயற்கை செய்கையிலேயே இட்டிருந்தால் அதனால் ஒரு நாள் மூளை பிசகி பித்தனாவாய். மேலும் மேலும் இத்தப்பை செய்வதால் உடம்பில் இடுக்கமான சந்தில் உள்ள பத்தாம் வாசலில் இருக்கும் உயிரும் துன்புற்று போய்விடும். பாட்டாக இதை திருத்தமாக நாம் சொல்லி வாசியினால் உடலையும் உயிரையும் ஒன்றாய் சேர்க்கும் வழியை சொல்லியுள்ளேன். இதையே தான் வேத சாஸ்திரங்களில் சொல்லி பழகி வரச் சொன்னார்களப்பா. அன்பே சிவம், அன்பே சிவம்.